தாயே, உலகத்தில் தெய்வத்தில் நட்டு விட்டோம். இப்பொழுது நாங்கள் சென்று வருகிறோம்.
சென்று வாருங்கள் மகனே. ஓடிருங்கள்.
இந்த நாடகம் முடியலை, சாமி அழைச்ச மட்டும் இல்லை, இந்த 7 கரகத்திலும் 7 எலுமிச்சங்கனி இருக்குது, அதை வந்து கொடுக்கணும். அது மட்டும் கிடையாது, கருப்பசாமிகள் இந்த இடத்துல நல்லா ஆடி வருவாங்க, பாடி வருவாங்க, அதெல்லாம் பார்க்கணும். நீங்கள் போயிட்டாக்க ஒரு நாடகம் அப்புறம் மேடையை விட்டு கீழே இறங்கி வர மாட்டாங்க.
எக்கோ உங்களை தான் சொல்கிற, பாயத்துக்கிட்டு எங்கே போகிறீங்க?
ஏம்மா போகாதீங்க போகாதீங்க, மீறி போனீங்க.
போகிற வழியில் முன்ன பாம்பு தான் செத்து கிடக்கும்.
வாங்க வாங்க, எல்லாம் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, யாரும் போகக்கூடாது. வீடு பக்கத்தில் வச்சுட்டே போனேன். நான் நாளா 400 கிலோமீட்டருக்கு அங்கிட்ட வந்திருக்கேன்.
ஹால். வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகின்றோம், காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் எங்கள் புதுமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே ஒன்று, நெஞ்சமது உன் பதமே தஞ்சமென கொண்டு. நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே ஒன்று, நெஞ்சமது உன் பதமே தஞ்சமென கொண்டு. கூறும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கூறும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கூறுதம்மா அந்த திரு கூட்டமெல்லாம் இன்று, கூறுதம்மா அந்த திரு கூட்டமெல்லாம் இன்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை
மாரியம்மா உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். வருவார்தம் வாழ்வில் எல்லாம் வளமும் பெருகுதாம். வருவார்தம்
வருவார்கள் வாழ்விலெல்லாம் வளமும் பெருகுதா.
உன்னை வாழ்த்துகின்ற மனதில் எல்லாம் இன்பம் தருவதாம். உன்னை வாழ்த்துகின்ற மனதில் எல்லாம் இன்பம் தருவதாம்.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
மாரியம்மா உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோம், இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் உன் திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போம் ஐயப்போம் சுவாமியே. நெய்யபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே, ஐயப்பன் மாலும் கூவிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து வேர்த்தியாகவே விரதம் இருந்து
விரதமிருந்து விரதமிருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து
பார்த்ததாரதே மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவமிருந்து
இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பனாம் பாபனை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார் சுவாமியே.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
கழுகை ஏற்றம் ஏறும் போது கரிகர மகனை துதித்து செல்வார், வழிகாட்டிடவே வந்திடுவார். அயன்மான் புலி ஏறி வந்திடுவார்.
ஐயவள் பொடியேறி வந்திடுவார்.
கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார். கரிமலை இறக்கம் வந்தவுடனே திருநதி பம்பை கண்டிடுவார்.
சுவாமி ஐயப்போ ஐயப்போ சுவாமி.
கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கர மகனை கும்பிடுவார். சஞ்சலமின்றி ஏறிடுவார்.
ஐயன் மீது ஏறிடுவார்.
நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார். காலமெல்லாம் நமக்கே அருள் காவலனாயிருப்பார். தேக பலந்தா பாக பலந்தா தேக பலந்தா என்றால் அவரும் தேகத்தை தந்திடுவார்.
ஆமாக வளர்ந்தான் தேக வளர்ந்தான்
பாக பலந்தா என்றால் அவரும் பாதத்தை தந்திடுவார். நல்ல பாதையை காட்டிடுவார். சுவாமியே
ஐயப்போ ஐயப்போ சுவாமி.
சபரி பீடனே வந்திடுவார். சபரி அன்னையை பணிந்திடுவார். சரங்கத்தியான கன்னிமார்களும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார். சபரிமலை தனை நெருங்கிடுவார். அந்த 18 படி மீது ஏறிடுவார்.
கதி என்று அவனை சரணடைவார்.
மதிமுகம் கண்டே மயங்கிடுவார்.
ஐயனை தொழுகையிலே
தன்னையே மறந்திடுவார். பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
இந்த விழா கமிட்டியாளருக்கு மேடைக்கு ஒரு 10 டீ வாங்கிட்டு வாங்கண்ணே.
ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுறோம்.